ஓம் சூரிய பகவானே போற்றி! சீலமாய் வாழ சீரருள் புரியும் ஞாலம் புகழும் ஞாயிறே போற்றி! சூர்யா போற்றி சுந்தரா போற்றி! வீர்யா போற்றி வினைகள் களைவாய். ஓம். சூரியனார் கோவிலில் நடுநாயகனாக திருவருள் புரிபவனே சூரிய பகவானே போற்றி! கிழக்கு திசையில் புலர்ந்தெழுவோனே ஆரியனே போற்றி! அகிலமெலாம் ஒளி தரும் ஆதித்யனே போற்றி! அதிதி புத்திரனே ஆதிவாரநாதனே சூரிய பகவானே போற்றி போற்றி! உக்ரகமான அனுக்கிரகனே போற்றி! உஷா தேவியை மனைவியாக கொண்டவனே போற்றி! உயிர்களை வாழ்விக்கச் செய்பவனே போற்றி! அனுதினம் உதித்தெழுந்த அருள் புரியும் சூரிய பகவானே போற்றி போற்றி! பத்மாசனத்தில் வீற்றிருப்பவனே போற்றி! பரஞ்சோதி ஆனவனே போற்றி! பிரபாகரனே கிருபாகரனே போற்றி! பரமதயாளனே சூரிய பகவானே போற்றி போற்றி! மங்களக்குடியில் குடி கொண்டவனே போற்றி! மதி ஒளிரச் செய்பவனே போற்றி! மேருமலையைச் சுற்றி வருபவனே போற்றி! மயூரா கவிக்கருளிய சூரிய பகவானே போற்றி போற்றி! முதற் கிரகமாக திகழ்பவனே போற்றி! மயிலை வாகனமாக கொண்டவனே போற்றி! சிவபெருமானே அதி தேவதையாய் கொண்டவனே போற்றி! சூரிய நமஸ்கார பிரியனே சூரிய பகவானே போற்றி போற்றி! விண்ணில் ஒளி பிளம்பால் திகழ்வோனே போற்றி! கண்கண்ட தெய்வமே கதிரவனே போற்றி! கமலம் எழிலாய் விரிப்பவனே போற்றி! கண்டியூர் நின்றருளும் சூரிய பகவானே போற்றி போற்றி! இரு கரங்களில் செங்கமலம் ஏந்தியவா போற்றி! சங்கராந்தி கடவுளே போற்றி! சிம்மக்கொடியை கொண்டவனே போற்றி! சிரஞ்சீவி ஆனவனே சூரிய பகவானே போற்றி போற்றி! எழுப்பரி தேரினில் ஓராழி பூட்டி பவனி வருபவனே போற்றி! இயக்க சக்தியானவனே போற்றி! பிதுர்காரகனானவனே போற்றி! சுயம் பிரகாசமானவனே சூரிய பகவானே போற்றி போற்றி! எண்ணெழுத்து மந்திரனே போற்றி! எங்கும் ஜொலிப்பவனே போற்றி! அளப்பதற்கு அரியனே போற்றி! ஆதித்ய ஹிருத பிரியனான சூரிய பகவானே போற்றி போற்றி! அக்கினியை அதி தேவதையாய் கொண்டவனே போற்றி! ருத்ரனை பிரத்யதி தேவதையாய் கொண்ட பார்க்கவனே போற்றி! முக்கோண கோலனே போற்றி! ஞாயிறென அழைக்கப்படுபவனே சூரிய பகவானே போற்றி போற்றி!
சிம்ம ராசிக்கு அதிபதி ஆனவனே போற்றி! செந்தாமரை அர்ச்சனையில் மகிழ்பவனே போற்றி! கோதுமையை தானியமாக கொண்டவனே போற்றி! பிரகாசமான வாழ்வளிக்கும் பகலவனே போற்றி போற்றி! சிவசூரிய நாராயணனே சூரிய பகவானே போற்றி போற்றி! சிவசூரிய நாராயணனே சூரிய பகவானே போற்றி போற்றி! சிவசூரிய நாராயணனே சூரிய பகவானே போற்றி போற்றி! சூரிய காயத்ரி மந்திரம். பாஸ்கராய வித்மஹே பகத்யுதிகாராய தீமஹி தன்னோ ஆதித்ய பிரசோதயாத். பாஸ்கராய வித்மஹே பகத்யுதிகாராய தீமஹி தன்னோ ஆதித்ய பிரசோதயாத். பாஸ்கராய வித்மஹே பகத்யுதிகாராய தீமஹி தன்னோ ஆதித்ய பிரசோதயாத். அஸ்வத்வஜாய வித்மஹே பாசகஸ்தாய தீமஹி தன்னோ சூரிய பிரசோதயாத். அஸ்வத்வஜாய வித்மஹே பாசகஸ்தாய தீமஹி தன்னோ சூரிய பிரசோதயாத். அஸ்வத்வஜாய வித்மஹே பாசகஸ்தாய தீமஹி தன்னோ சூரிய பிரசோதயாத். ஓம் ஆதித்ய பகவானே போற்றி.